வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வலை பின்னுறது தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறோம்னு மட்டும் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த வலைக்கு பேர் சாட்டு வலைன்னு சொல்லுவோம் நாங்கள். நிறைய பேர் வந்து சலங்கை வலைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் சாட்டு வலைன்னு தான் சொல்லுவோம். இதான் வலை பின்னுறோம். தாட்டு போட்டு மாறுறோம். அது வந்து ஒரு தாட்டுக்கு வந்து 6 கண்ணி. ஆமாம், ஆனால் 2 தாட்டு போடுவோம். குண்டுக்குள்ளே 2 தாட்டு போடுவோம். 2 தாட்டுக்கு 12 கண்ணி. குண்டு வந்து கையளவு வச்சு ஒரு முழம் வைப்போம். ஒரு முழம் பலாயில் ஆணி அடித்து வச்சு நாங்கள் அதை வச்சு தான் பிடிப்போம். இதில் எல்லா மீனுமே வரும். பாறை, வெலை மீன், நகரை, அனைத்து மீனும் எல்லா மீனுமே வரும். கனவா முதற்கொண்டு வரும். நிறையா ஃப்ரெண்ட்ஸு கேட்டிருந்தாங்க கமாண்டில், இந்த வலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. வலை வந்து இங்கே விற்க மாட்டோம், நாங்கள் கடையில் தான் வாங்கி செய்கிறோம். வலை செஞ்சு வேணும்னா கமாண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு செஞ்சு தரோம். வலை எல்லா வலையும் பிடிச்சிட்டோம். நாங்கள் மறு வலை செய்யணும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சாட்டை எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் கமெண்டில் மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வலை செஞ்சு தரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.